இன்றைக்கு திரு அமைச்சர் நேரு அவர்கள் இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். Tamil Nadu பூரா நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்றைக்கு தமிழகத்தில் இவருடைய இலாக்காவில் தான் நிறைய பிரச்சனை. இன்றைக்கு சொத்து வரி ஏற்றப்பட்டிருக்குது. இது மாநகராட்சி. இந்த மாநகராட்சி பகுதியில் கடைக்கு 100% வரி ஏற்றிட்டாங்க. கடைக்கு 150%, சாரி, வீட்டுக்கு 100% ஏற்றிட்டாங்கல்ல. சொத்து வரி உயர்வுல. அண்ணா திமுக ஆட்சியில் வீட்டு வரி 1000 ரூபாய் கட்டியிருந்தா திமுக ஆட்சியில் 2000 ரூபாய் கட்டணும். அண்ணா திமுக ஆட்சியில் கடைக்கு 1000 ரூபாய் வரி கட்டியிருந்தா இப்ப 2500 ரூபாய் வரி கட்டணும். ஆக இவருடைய இலாக்கா தான் அது. இன்னைக்கு சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்காங்க, குடிநீர் வரி உயர்த்திருக்கிறாங்க. போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. அதை கூட விட்டு வைக்கல. குப்பை கூட விட்டு வைக்காத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம்.